Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் சோயா பீன்ஸ் வெஜிடபிள் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி சின்ன சோயா பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது முதல்ல ஊற வச்சிடலாம். எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். ஒருவேளை ஊற வைக்க மறந்துட்டீங்க, இல்லை இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ சீக்கிரமாக ஊறிடும். நான் இன்றைக்கி பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். இது ஊறக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். அதுக்குள்ளே நம்ம மசாலாக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது ஊறட்டும். குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கேரட் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பீன்ஸ் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு மீடியம் சைஸ் ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வர மல்லி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதற்காக நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வரமல்லி சேர்த்துடலாம். இது மாதிரி நல்லா பொரியணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப் இப்போ மிளகு சீரகம் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை வரமிளகா இஞ்சி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி ஈஸியாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, பச்சை வாசமும் போயிருச்சு. போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒரு கீத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இது இது கொஞ்சம் ஆறட்டும், அரைச்சிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ள சோயாபீன்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதை பிழிஞ்செடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்செடுத்து வச்சுக்கலாம். எல்லா சோயாபீன்ஸும் நல்லா பிழிஞ்செடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. மசாலாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இனி குழம்பு வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ச்சிடலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டிருக்கேன். நாலு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்படி எண்ணெயில் வதக்கிறதுனால காய் நல்லா ஆயில் கோட்டிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ காயை மட்டும் போட்டு வதக்குனா போதும், சோயா பீன்ஸ் போடக்கூடாது. சோயா பீன்ஸ் போட்டால் எண்ணெய் பூரா இழுத்துரும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். ஒரு பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கிறத விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேவையான அளவு தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ சோயா பீன்ஸ் போட்டு கலந்துக்கலாம். இப்போ சோயா பீன்ஸ் போடுறதுனால எண்ணெய் இழுக்காது. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ பாதி உப்பு சேர்த்துனா போதும். எல்லா உப்பும் இப்போவே சேர்த்திட்டோம்னா காய் பூரா உப்பு இழுத்துரும். குழம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் மீதி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாதி உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சரை நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான்வெஜ் செய்யாத டைமில் இது மாதிரி காரசாரமாக குழம்பு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சரை நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். பார்த்துடலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
காய் சோயா பீன்ஸ் எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மூடி வச்சு வேக வைக்கும் போது ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே காய் சோயா பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடும். ஒரு வேளை வேகலைன்னா ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். சின்ன சோயா பீன்ஸும் சேர்த்திக்கணுங்கிறது அவசியம் இல்லை, பெரிய சோயா பீன்ஸ் கூட சேர்த்திக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்து சமைக்கலாம், அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சேர்த்திக்கல. நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், சோயா பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மூடி இருக்கட்டும். அப்போ ஃப்ளேவர் நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சோயா பீன்ஸ் வெஜிடபிள் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.